சோசியல் மீடியாவில் இருந்து சின்ன பிரேக் எடுத்துக் கொள்வதாக நடிகை Ketika Sharma தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சரியான காரணத்தை குறிப்பிடாமல் சோசியல் மீடியாவில் இருந்து சிறிது காலம் விலகி இருப்பதாக கெட்டிகா குறிப்பிட்டுள்ளார். இதனால் ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தெலுங்கு சினிமாவில் பிரபலமாக நடித்து வருபவர் நடிகை Ketika Sharma. ரொமான்டிக், லக்ஷயா உள்ளிட்ட படங்களில் நடித்தார். ராபின்ஹூட் என்ற படத்தில் இவர் ஆடிய ஆட்டத்தை தெலுங்கு ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் யாரும் மறக்க மாட்டார்கள். ஹிந்தியிலும் ஓரிரு படங்களில் நடித்துள்ள இவர் அடுத்தபடியாக தமிழில் களமிறங்குகிறார். சமீபத்தில் ராஜேஷ் எம் செல்வம் இயக்கும் ஒரு படத்தில் இவர் நாயகியாக நடிக்கப் போவதாக தகவல் வந்தது. தமிழில் இவர் நடிக்கும் முதல் படம் இதுவாகும். கடைசியாக சிங்கிள் படத்தில் நடித்திருந்தார். தற்போது அவர் தமிழில் கவனம் செலுத்தி வருகிறார்.